நேத்து ஒரு வீடியோவை பார்த்தங்க சமூக ஊடகங்கள்ல. அதாவது ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா இந்த தேர்தலெல்லாம் தவெக போட்டியிடல தானே, விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு நாங்க போட்டியும் இடல யாருக்கும் ஆதரவும் இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல. ஆனா தவெக கொடியை வச்சுக்கிட்டு தவெக துண்டை போட்டுக்கிட்டு அங்கங்க அங்கங்க குறு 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 குருன்னு பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு ஆஹ் சில ஐம்பது பேர் முப்பது பேர் நாற்பது பேர்ன்ட்டு அங்கங்க இருந்திருக்கிறாங்க. யார் இவங்க, இவங்க என்ன பண்றாங்க, இவங்க தான் இந்த தேர்தலுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லையே, போட்டியே போடலையே, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏன் அப்படி நாம் தமிழர் கட்சிக்காரங்க தலையை வெளியே விட்டு என்னங்க எதுக்கு நீங்க இங்க நிக்கிறீங்க, என்ன வேலையா நிக்கிறீங்க, யாருக்கு ஓட்டு கேட்கறீங்கன்னு கேட்ட உடனே அவங்க கிட்ட இருந்த அந்த கட்சி கொடி, அந்த துண்டு, அந்த கையில வச்சிருந்த நோட்டீஸ் எல்லாத்தையும் அப்படி மறைச்சிட்டு அவங்க ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அப்படியே நிக்கிறாங்களாம். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது, அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளும் தேர்தல் களத்துல இறங்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான யார்த்தெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் நம்ம ஆளுங்க வேற இந்த விஞ்ஞான லெவல்ல பல வேலைகளை செய்யறதுக்கு பேர போனவங்களாச்சே திமுக காரங்க. சரி, அந்த கெட்டப்ப நாங்களே போட்டுக்கிறோம், என்ன பெரிய காசாயிருப்போது, ஒரு தவெக கொடி ஒரு தவெக துண்டு தானே, அந்த கெட்டப்ப நாமளே போட்டுக்கிட்டு ஆஹ் விஜய் அண்ணனும் நமக்கு இந்த வாட்டி திமுக தான் ஆதரவு கொடுக்க சொல்லியிருக்காரு, அதனால பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. யார் இந்த குரூப்னு இப்போ வரையும் தெரியல.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில டீ கடைக்கு போயிருந்தேங்க. டீ சாப்பிடலான்ட்டு போகும்போது கடைக்கு வெளியே ஒரு பத்திரிகை தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த அட்டை படத்தை பார்ப்பதற்கே ஒரு ஆர்வமாக இருந்தது. நல்லா இருக்கும் போல இருக்குது, என்ன விஷயம் தெரியலையேன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து வாங்கிட்டேன். ஜூனியர் விகடன். ஆமா, அதுல அட்டைப்படத்தை நீங்களும் பாக்குறீங்களா? இந்த பாருங்க. அதிமுக புள்ளிகளுக்கு விலை, திமுகவின் ஈரோடு ஆட்டம். அதை நல்லா பாத்தீங்க அப்படின்னா அந்த கருப்பு கை, இந்த இதை பாருங்க, இந்த கருப்பு சிவப்பு கை வந்து கருப்பு வெள்ளை சிவப்பு கைக்கு ஒரு கட்டு காசு கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு படம் போட்டு வச்சிருக்கிறாங்க. சரி ரைட்டு, என்னவா இருக்குன்னு சொல்லி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்களேன், வெளியே வராத அமைச்சர்கள், சீக்ரெட் மோடில் திமுக, ஆரம்ப விலை ரூபாய் ஐம்பதாயிரம், அதிமுக புள்ளிகளுக்கு விலை. அதாவது கட்டுத்தொகைக்கு எப்படியாச்சும் செக் வச்சே ஆகணும், அது பயங்கர ப்ரெஷர்ல திமுக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்துச்சு. சரி, டீட்டெயிலாக போய் டீப்பாக படிப்போம் அப்படின்ற மாதிரி படிக்கும்போது பல தகவல்கள் வருது. அதாவது இவங்க வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு ஒரு பில்டப் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த வேட்பாளரு, எங்களுக்கெல்லாம் இவங்க கூட போட்டி போடுறது கால கொடுமை, இவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு காம்படிஷனா, நாங்கள் காலை ஆட்டிக்கிட்டே ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. ஆனா இவங்க பண்ணியிருக்கிற வேலைகளெல்லாம் பார்க்கும்போது இவங்க காலாட்டிக்கிட்டே எல்லாம் ஜெயிக்கிறீங்க, அரசியல் எதிரி அப்படின்னு கூட பார்க்காம அதிமுக கிட்ட வாலாட்டிக்கிட்டே போய் காலில் உளுந்துதான் இவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஈரோட்டு ஈவேரா அவருடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக எந்த அளவுக்கு இறங்கி இருக்கிறாங்க, இறங்கி அடிமட்டம் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்ட்டு படிக்க படிக்க அவ்வளோ ஜாலியா இருந்துச்சு. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு தான் முதல்ல ஆஹ் நான் முதல்ல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோக்காக ரிக்ரெட் பண்றேன், வருத்தப்படுறேன். என்ன அப்படின்னா, ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, இப்படிதான் வந்து செய்தி ஊடகங்கள்லாம் வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன்ல, அது தவறான செய்திங்க. ஆமா, என்ன அப்படின்னா அது வந்து ஓட்டுக்கு கொடுக்குற ஐநூறுரூவா இல்லையா, பரப்புரைக்கு வர்றாங்கல்ல அவங்களுக்கு அன்னன்னைக்கு கொடுக்குற பேட்டாவான், அதுதான் வந்து அந்த ஐநூறு. ஓட்டுக்கு கொடுக்கறதுன்றது தனி பேக்கேஜ். அதான் நானும் யோசிச்சேன், ஏப்பா ஓட்டுக்கெல்லாம் அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி எல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்களே, அதுல ஒரு கான்செப்ட் இருக்குதுங்க, அதுல ஒரு சைக்காலஜி இருக்குது. இப்ப வந்து வாக்குப்பதிவுக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடியே ஓட்டுக்கான காசு கொடுத்தாங்கன்னா என்னன்னா நம்ம மக்கள் செலவு பண்ணிடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் செலவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது மறந்துடும், மறைஞ்சிரும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா, வாக்குப்பதிவு நாளைக்கு இருக்குதுன்னா இன்னைக்கு போய் அந்த காசு டெலிவரி ஆனா தான் அது சுடணும், கையில தொடும்போது அந்த சூடு தெரியணும். அந்த சூட்டோட சூடா அது செலவாகிறதுக்குள்ளதான் இவங்க போனா ஓட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த காசு நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல கொடுத்த காசு வந்து கூட வர்றதுக்கு, ஆரத்தி எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் கொடுத்த காசு போல இருக்குதுங்க. ஆஹ் அதான் என்னடா வெறும் ஐநூறா அப்படின்ட்டு. என்னன்னா நல்ல மல்டிபிள் பச்சை நோட்டுகள் தான் போயிட்டு இருக்குதாங்க. அதாவது ஐநூறுரூவா நோட்டுகள், ஒரு நோட்டுலாம் கிடையாது, மல்டிபிளா தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது போட்டிருக்குது, கரும்பசை நோட்டுகள் அப்படின்ட்டு. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காங்க. நம்ம ஈவேரா அவர்களுடைய கௌரவத்தை ஈரோட்டில் வச்சு நாரடிச்சிட்டு இருக்காரு சீமான். எக்காரணத்தை கொண்டும் போன தடவை வந்து அவங்க பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அந்த பன்னெண்டாயிரத்தை தாண்ட விட்டுறக்கூடாது, இதை தடுத்தே ஆகணும், இது இதை தாண்டினாலே நமக்கு அவமரியாதை, ஆமா அசிங்கமா போயிடும். பாத்தியா உங்க ஊர்ல உக்காந்து உங்க ஈவேரான்னு நீங்க சொல்ற ஆளையே நான் வந்து பேசி நான் வந்து போன தடவை வாங்கின ஓட்டை விட நிறைய வாங்கிட்டேன்னு சொல்லி பேசிடுவாருன்னு சொல்லி எந்த லெவலுக்கு இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னா, வழக்கமா ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுனா என்னன்னா அவங்க கட்சி சார்ந்த வழக்கமா அவங்களுக்கு ஓட்டு போடுற ஆளுங்களை போயிட்டு அவங்க அந்த பூத் ஏஜென்ட்டுங்களுக்கு தெரியும் அந்தந்த தெருவுல யார் யாரெல்லாம் நம்ம ஆளுங்க, இந்த வீடு நம்மளுக்கு போடுவாங்க, ஆஹ் அந்த வீட்டு பக்கம் போனாலும் நம்மளுக்கு மரியாதை இருக்காது, போக வேணாம், அப்படி ஒரு கணக்கு இருக்கும். அதனால அவங்க கிட்ட கொடுத்து தான் டிஸ்ட்ரிபியூட் நடக்கும். ஆனா இந்த தடவை ஏகத்துக்கும் இறங்கியிருக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு. அதாவது இப்ப அதிமுக மொத்தம் நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு போன தடவை விழுந்துச்சாங்க ஈரோடு எலெக்ஷன்ல. அந்த நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு நாம் தமிழருக்கு பாதி போனாலும் பேராபத்து, அது போயிடக்கூடாது, இதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் அவர்களே நேரடியாக, அமைச்சர் முத்துசாமி அவர்களே நேரடியாக அங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், அதே போல பூத் ஏஜென்ட்டுகள், அதே போல பார்த்தீங்கன்னா பகுதி செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஏகப்பட்ட பொறுப்புல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி ஆரம்ப விலை ஐம்பதாயிரம், ரொம்ப ரொம்ப சின்ன பொறுப்புல இருந்து அவங்க கையில ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துறதான். கொஞ்சம் மீடியமான சைஸ்ல இருக்கிற பொறுப்புல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லட்சங்கள் வரைக்கும் காசு போதான். அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுத்து, இந்தாப்பா உனக்கு தேவையானதை நீ எடுத்துக்க, உங்க ஆளுங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொடுத்து சரி கட்டிக்க. இந்த தடவை சீமான் வந்து கொஞ்சம் நிறைய ஓட்டு வாங்கிட்டாரு அப்படின்னா அது அதிமுகவுக்கும் ஒரு இமேஜ் பாதிக்கும். அதனால நீங்க ஓட்டு போட்டுறாதீங்க நாம் தமிழருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றதுக்காகலாம் இவ்வளவும் நடக்கலைங்க. வழக்கமா ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு காசு கொடுத்தது தான் வரலாறு. வரலாற்றையே திருப்பி மாற்றி எழுதியிருக்கிறது நாம் தமிழர். என்னன்னா, நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பல செட்டில்மெண்ட்டுகள் நடந்திருக்குது. அதாவது இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா, எலெக்ஷன் நடக்கும் அன்னைக்கு நீங்க அந்த பக்கம் வந்துடாதீங்க, வீட்லயே கேடிவில ஏதாச்சும் படம் போடுவாங்க, வீட்டுல படுத்துக்கிட்டு நீங்க படம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இந்த காசு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இவங்க கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு போட வேண்டாம், பிரச்சனை இல்லை, நாம் தமிழருக்கு போட்டுறாதீங்க, இதுதான் எங்களுடைய கான்செப்ட். இந்த இந்தியில எல்லாம் பத்திரிகை அடிச்சு, அதாவது போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு பெரிய சர்ச்சையாச்சு இல்ல. மேட்ரு என்னன்னா, அந்த ஏரியால வட இந்தியர்கள், அதாவது வடக்கு நண்பர்கள் வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஓட்டு இருக்குதாங்க, குடியிருக்கிறாங்களாம். அவங்களுக்கு புரியாம போய் திராவிட மாடலுடைய அருமை பெருமை புரியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது, தமிழ்ல போஸ்ட் அடிச்சு. அதனால கொள்கை தூக்கி அப்படிக்கா வை, நம்ம வந்து இந்தியில போஸ்ட் அடிச்சாச்சும் ஈவேரா கௌரவத்தை காப்பாத்தி விடணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியில போஸ்ட் அடிச்சிருக்கிறாங்க அந்த பகுதிகளில். அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் நான் படித்தேன். நாங்கெல்லாம் நேரடியாக போய் ஓட்டு கேட்டு அமைச்சர் படைகள், அந்த போன தேர்தல் மாதிரி நாங்கெல்லாம் வந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னணி அமைச்சர்கள்லாம் போய் அங்கே இறங்கி நின்று முகாமிட்டு ஓட்டு கேட்டால் அதுவே எங்களுக்கு அவமானம், நாம் தமிழருக்கு ஈக்குவலாக நம்ம போய் இவ்வளோ பேர் போயிட்டு எப்படி ஓட்டு கேட்கறது அப்படின்ற கௌரவத்தையும் இவங்க காப்பாற்றிக்கணும். ஆனால் தோத்துருவோம் அல்லது வந்து ஓட்டு அவங்க நிறைய வாங்கிடுவாங்கன்ற பயமும் இருக்குது. இது ரெண்டும் கலந்து எப்படி இதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு டெக்னாலஜி எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு டெக்னாலஜி. அதாவது ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் போங்கப்பா, நம்முடைய திமுகல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அந்த தொகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஓட்டு கேட்க கும்பல் கும்பலா போங்க, அல்லது தனித்தனியா போங்க. ஆனா வேட்டி கட்டிட்டு போவாதீங்க, கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிட்டு போவாதீங்க, பேண்ட் போட்டுக்கிட்டு மப்டியில போங்க. அப்பதான் வந்து திமுக காரங்க கும்பல் கும்பலா போய் ஓட்டு கேட்கறாங்க, நாம் தமிழருக்கு பயந்துகிட்டு வெளியே இருந்து தெரியாது அப்படின்னு சொல்லி வேட்டி கட்டி கொண்டிருந்த திமுக காரர்களை பேண்ட் போட வைத்திருக்கிறது நாம் தமிழர். வழக்கமா வந்து ஈவேரா தந்தை பெரியார் தான் வந்து பேண்ட் போட்டு விட்டாருன்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பாருங்க, திமுகவில் இருக்கக்கூடிய புள்ளிகளுக்கெல்லாம் பேண்ட் மாட்டி விட்டுருக்காரு இந்த தடவை. இது வந்து வரலாற்றில் பொன்னெழுத்துகளில் பொது பதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்க வந்து அமைச்சர்கள் யாரும் வரல, ஒரு மாதிரி வெறிச்சோடி இருக்குதுன்ற மாதிரி தான் கூட நேரில் போய் பார்த்தவங்க கூட பாருங்க ஏமாந்துட்டு வந்துட்டாங்க. ஆனா அங்கதான் இருக்காங்களாம், அங்க கிட்டத்தட்ட ஆறு அமைச்சர்கள் அங்கதான் இருக்காங்களாம். செந்தில் பாலாஜி அவர்கள், ஏவா வேலு அவர்கள், கே என் நேரு, முத்துசாமி இப்படி போன்ற ஆறு திமுக அமைச்சர்கள் இருக்காங்களாம். ஆனா தொகுதிக்குள்ள மட்டும் போகக்கூடாதுன்னு சொல்லி மேலெடுத்து உத்தரவான். தொகுதிக்குள்ள நீங்கெல்லாம் போனீங்கன்னா நம்ம பயந்துட்டோம், வெளியே தெரிஞ்சிரும்ட்டு. அதனால என்ன பண்றாங்களாம், அவுட்டர்ல புறநகர் பகுதிகளில் இப்ப பெருந்துறை, பவானி இந்த மாதிரியான பகுதிகளில் அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல தங்கியிருக்காங்களாம். தங்கி இருந்துகிட்டு இவங்களுடைய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, மேனேஜர்ஸ், ஆமா அந்த மாதிரியான ஆட்கள் வந்து தொகுதிக்குள்ள போய் அன்னைக்கு என்னென்னலாம் வேலையை பண்ணிட்டு வந்தோம், எந்தெந்த ஏரியாவெல்லாம் கவர் பண்ணிட்டு வந்தோம், கவர் பண்றதுன்னா என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், பண்ணிட்டு வந்தோம், எது எதெல்லாம் நாங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், இன்னும் எது எதெல்லாம் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து சாயந்தரத்துல போய் அவங்களை சந்திச்சு அவங்க அவங்க இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய இடத்துல போய் சந்திச்சு அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு திருப்பி அடுத்த நாளைக்கு தேவையான பேப்பர்ஸ் எல்லாம், தெரியுது இல்லையா? ஆமா, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அவங்க போயிடுவாங்களாம். இப்படியாக வெளியே உட்காந்துட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும் கோயம்புத்தூர்லேருந்தே, ஏன்னா அவர் எப்பவுமே கடமை உணர்ச்சியில மற்றவங்களோட ஒரு நாலு பாயிண்ட் முன்னணி வகிப்பார். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்தே வந்துட்டு போறாராங்க. அது பாருங்க, அரசு கார்ல, கவர்மெண்ட் கார்ல போனா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால பிரைவேட் கார்ல வந்துட்டு போறாராம். பிரைவேட் கார்ல வந்து ஈரோடு கிழக்கு பகுதிக்கு வெளியே எங்கேயாச்சும் தங்கி இருந்து அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு தேவையான டாஸ்க் எல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் போயிடுறாராம். அதாவது நீங்க கடந்த பத்து பதினஞ்சு நாளாவே இந்த தேர்தல் சம்பந்தமான செய்திகள்லாம் பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பரபரப்பா இல்லைங்க. ஏன்னா அதிமுக அது மாதிரி கட்சிகள்லாம் வந்து போட்டியிடல, நாம் தமிழரும் திமுகவும் தான் போட்டியிடுது. திமுகவுக்கு ரொம்ப ஈஸியான எலெக்ஷனு, அதனால வந்து ஒரு கலையிலிருந்து காணப்படுது தேர்தல், ஈரோடு கிழக்கு கலவரம் வந்து நிலவரம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட செய்தியில போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படிலாம் வந்து வெளியே மட்டும்தான் தெரியுது. ஆனா பயங்கரமான கலவரத்துல, பயங்கரமான ப்ரெஷர்ல, பரபரப்புல அந்த முகாம் இருக்குது, திமுக முகாம். நாம் தமிழர் டென்ஷனே இல்லாம அவங்க அங்கேயே தேர்தல் பணிமனையை போட்டு அங்கேயே போயிட்டு வழக்கம் போல நாம் தமிழர் தம்பிகள், பொறுப்பாளர்கள் அல்லது வந்து தானாக போயிட்டு களப்பணி செய்யக்கூடிய வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே போயிட்டு அவங்க ரிலாக்ஸா ஜாலியா அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அக்கா சீதாலட்சுமி அவர்களும் அவர்களால் முடிந்த வரைக்கும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு அவங்க வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆதரவு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா திமுக தான் மிகப்பெரிய ப்ரெஷர். கௌரவத்தையும் காப்பாற்றணும், நாங்க பயங்கரமா வேலை செய்யறோன்றதை வெளியே காட்டிக்கூடாது, ஆனா செஞ்சு முடிக்க வேண்டிய டாஸ்க்கை செஞ்சு முடிச்சு எப்படியாச்சும் நாம் தமிழருக்கு அவங்க ஓட்டு இன்க்ரீஸ் ஆகாம நம்ம தடுத்து போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு பதட்டம் இருக்கிறதுனால இந்த லெவலுக்கு இறங்கி இருக்கிறாங்க. இந்திக்காரங்க முதற்கொண்டு அதிமுக காரங்க முதற்கொண்டு பாஜக காரங்க வரைக்கும் போயிட்டு ஆஹ் ஓட்டு கேட்டிருக்கிறாங்க. வேற ஒன்றும் சொல்லல, அவங்க கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்டிருக்காங்க அப்படின்றத விட ஓட்டு போடாதீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க நாம் தமிழருக்கு. ஆக மொத்தம் நாளைக்கு வாக்குப்பதிவு எத்தனை விழுக்காடு வாக்குகள் பதிவாக போகுதுன்னு தெரியல. அல்லது வீட்டுல ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த காசை வாங்கிட்டு, இல்லைங்க எப்படிங்க இவ்வளவு காசு வாங்கிட்டோம் ஓட்டு போடாம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பூத் வரைக்கும் வந்து யாருக்கு ஓட்டு போட்டு போக போறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவுகள் என்னென்ன அடுத்த ஒரு மூணு நாள்ல வந்துட போகுது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.